தமிழின் பல விஷயங்கள் மகாகவி பாரதியிலிருந்து ஆரம்பிக்கின்றது. இந்த மகாகவி பாரதிக்கு பாரதின உடனே என்ன ஞாபகத்துக்கு வருது? இந்த பாரதியில் மகாகவி பாரதி என்ற உடனேயே அந்த கண்களிலே இருக்கிற ஒரு ஒளி நம்முடைய ஞாபகத்துக்கு வருகிறது. பாரதியினுடைய எந்த புகைப்படத்தை, ஓவியத்தை விட்டுருங்க, எந்த புகைப்படத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் 39 வயசு தான் வாழ்ந்திருக்கான். அதுலேயும் நிறைய வறுமை, நோய் எல்லாமே இருந்திருக்கு. ஆனா எந்த புகைப்படத்திலும் கண்ணிலே ஒரு ஒளி இருக்கும். அந்த ஒளி நமக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். என்ன உத்வேகம் என்றால், இந்த வாழ்க்கையில நம்ம பயப்படுறதுக்கு தேவையே இல்லைன்ற ஒரு உத்வேகம். பயப்படுற மாதிரி எதுவுமே கிடையாது. நிமிர்ந்து நில், துணிந்து சொல் என்று சொன்ன அந்த வாசகம் இருக்கிறதே, அது மகாகவி பாரதியினுடைய இன்ஸ்பிரேஷன்ல இருந்து தான் வந்திருக்க முடியும். அது என்னை பற்றி சொல்லுகிற போதும் சொன்னார்கள், போராடி பல விஷயங்களை வென்றவர் என்று சொன்னார்கள். போராடி வென்றேனான்னு தெரியல. மிக மிக மோசமான ஒரு மருத்துவ நெருக்கடியிலிருந்து நான் மீண்டு வந்ததற்கு என்னுடைய போராட்டம் காரணமானு எனக்கு தெரியல. மருத்துவர்களினுடைய சிகிச்சை ஒரு காரணம், அதைவிட மிகப்பெரிய காரணம் உங்களை போன்ற லட்சக்கணக்கான சொந்தங்கள் எனக்காக செய்த பிரார்த்தனை. ஒரு நம்பவே முடியாத ஒரு நன்றி என்கின்ற உணர்ச்சியிலே தத்தளித்து நிற்கின்றது என்னுடைய நெஞ்சம். அதற்காகவும் உங்களுக்கு என்னுடைய நன்றிகளை உங்களுடைய பாத கமலங்களில் நான் சமர்ப்பித்துக் கொள்கின்றேன். சார் குறிப்பிடுற போது இங்கே ஒரு பீஷ்மர் இருக்கிறார் என்று சொன்னார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா எனக்கு மகாபாரதம்னா அவ்வளோ பெரிய இன்ஸ்பிரேஷன். எனக்கு ரொம்ப அழகா அதை சொன்னார். இளைஞர்கள் சில பேர் முடிச்சிடலான்னு கிளம்புவாங்க. அப்போ ஒரு பெரியவர், ஏய் இதை இப்படி இப்படி செய்யணும், நீ பாட்டுக்கு ஏய்னாக்கா பலின்னு சொல்லிட்டு கூட அப்படியே இழுத்து போட்டுருவான் அவனை. நல்லா பார்த்து அப்படியே அப்படியே அனுசரித்து செய்யணும்னு. அப்படி டைவர்சிட்டி என்பது அதுதான். டைவர்சிட்டி என்பது ஆண்கள் பெண்கள் இருப்பது மாத்திரம் அல்ல, கொஞ்சம் அனுபவத்தில் பெரியவர்கள், அனுபவத்தில் கொஞ்சம் சிறியவர்கள், பல மதங்களை சார்ந்தவர்கள், பல நம்பிக்கைகளை கொண்டவர்கள், பல மொழிகளை பேசுகிறவர்கள், பல இனங்களை சேர்ந்தவர்கள், அத்தனை பேரையும் இணைத்துத்தான் இப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டத்தை அரங்கேற்ற முடியும். அப்படி அரங்கேற்றி இருக்கிற உங்களுக்கு திரும்ப திரும்ப என்னுடைய வியப்பையும் பாராட்டையும் நன்றியையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, கதை கேளு, கதை கேளு. நிறைய ஸ்கூல் பிள்ளைங்களாம் வந்திருக்காங்க. ஏப்பா நீங்களா வந்தீங்களா? ஸ்கூலில் கம்பல் பண்ணி அழைச்சிட்டு வந்தாங்களா? பதில் சொல்லவே மாட்டேங்கிறான் பார்த்தீங்களா? நீங்களே வந்தீங்களா? ரொம்ப மகிழ்ச்சி. ஏன் கதை கேட்கணும்?
நிறைய கிராமத்தை சேர்ந்தவர்கள் இருந்தால் தெரியும், கதை கேளு கதை கேளுன்னு ஆரம்பித்து கிராமிய பாடல்கள் நிறைய இருக்கும், எல்லா பகுதியிலும் இருக்கும் தமிழ்நாட்டில். யார் யாருடைய அந்த பகுதியில் யார் பெரிய வீரனோ இல்லை பெரிய ஒரு முன்னணியிலே இருந்து ஏதாவது ஒன்றை செய்தவன் என்றால் அவனுடைய கதையை கேளு அப்படின்னு கதை கேளு கதை கேளுன்னு இருக்கும். இங்கே இருக்கிறவங்க எல்லாத்தையும் கேட்குறேன், சின்ன பிள்ளைங்களை விட்டுறலாம், கொஞ்சம் பெரியவர்கள், ஒரு 25 வயதுக்கு மேலானவர்கள், கடைசியா எப்ப நாம ஒரு கதையை சொன்னோம்? யோசிக்க வேண்டியிருக்குல்ல. சிறு வயது முழுக்க கதைகளால் நிரம்பி இருந்தது நமக்கு. இங்க இப்ப இருக்கிற பிள்ளைகளை கேட்டா அதுக்கு யாரும் கதை சொல்லியிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. எங்களுக்கெல்லாம் நிறைய கதை சொன்னாங்க. வீட்டில் எப்படியும் ஒரு அப்பத்தாவோ ஒரு அத்தாச்சியோ ஒரு பாட்டியோ இருக்கும். கட்டாயமா இரவு சாப்பிடுகிற நேரத்தில் ஒரு கதை உண்டு. அதுலேயும் சில பாட்டிகள் வந்து ரொம்ப உஷார் பாட்டி. அது சாப்பாடு வேண்டான்னு அடப்பிடிக்கிற குழந்தைக்கு த்ரில்லிங்காக ஒரு கதையை சொல்லி, இந்த பாக்கி இருக்கிறதெல்லாம் நீ சாப்பிட்டு முடிச்சா அந்த கதையில யாரு வந்து வில்லன்றதை நான் சொல்லுவேன் அப்படின்னா அதுக்காகவாவது சாப்பிட்டு கதை கேட்டுத்தான் நாம் வாழ்ந்தோம், அப்படித்தான் வளர்ந்தோம் இல்லையா? இந்த 1001 அராபிய இரவு கதைகள்னு ஒரு கதை இருக்கு. அந்த கதையிலேருந்து இப்படிதான் அது ஆரம்பிக்கும். ஒரு மன்னன் இருந்தான். அவனுக்கு எந்த ஒரு காரணத்தினாலேயோ பெண்கள் மேல ரொம்ப வெறுப்பு அவனுக்கு. ஈராக் பகுதியில இருந்த மன்னன், பெண்கள்னா அவனுக்கு ரொம்ப வெறுப்பு. மன்னன் வேற இல்லையா, அதனால என்ன பண்ணிட்டா, எனக்கு பெண்ணுனாலே பிடிக்கல, அவங்கள பழி வாங்கணும். இந்த என்ன செய்ய போறேன்னா, ஒவ்வொரு நாளும் ஒரு பெண்ணை நான் திருமணம் செய்ய போறேன். காலையில எந்திரிச்ச உடனே ஒரு கல்யாணம், ஒவ்வொரு நாளும் அந்த ஆள் புது மாப்பிள்ளை. அடுத்த நாள் காலை அந்த பெண் கொல்லப்படுவாள். இந்த மந்திரிக்கு என்ன வேலைன்னா, அடுத்த மணப்பெண்ணோட ரெடியா இருக்கணும். எவ்வளோலாம் கஷ்டப்பட்டிருக்காங்க பாருங்க அந்த காலத்துல. இந்த அரசனுக்கான மணப்பெண்ணை தினம் ஒரு மணப்பெண்ணை அந்த மந்திரி கொண்டு வரணும். எப்படி கொடுப்பாங்க? அவங்களுக்கு தான் தெரியல. அடுத்த நாள் காலையில பொண்ணு சாக போகுதுன்னா எந்த வீட்டுல பொண்ணு கொடுப்பாங்க? இப்ப ஏகப்பட்ட பணத்தை கொடுத்து இல்லை அச்சுறுத்தி தினம் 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 ஒவ்வொரு பொம்பளை பிள்ளையும் அவன் கல்யாணம் பண்ணியிருக்கான் அந்த அரசன். மந்திரிக்கு ஒரு நாள் ஒரு பெண்ணும் கிடைக்கல. எல்லாம் பெண்ணை பெற்றவங்கெல்லாம் குடும்பத்தோட வேற வேற நாட்டுக்கு ஓடிட்டாங்க. ஒரு பெண் இல்லை ஊர்ல. ஆனா பொண்ணை கூட்டிட்டு போகலன்னா அரசன் இவருடைய கழுத்தை வெட்டிடுவான். அப்படியே கவலையோடு உட்காந்துருக்காரு. அவருக்கு அந்த மந்திரிக்கு ஒரு மகள் இருக்கிறார். இந்த மகளை சொன்னார், அப்பா ஏன்பா வருத்தமா இருக்கீங்க? அம்மா இன்னைக்கு ஒரு பெண்ணும் கிடைக்கலம்மா, அந்த ஆள் என் தலையை எடுத்துருவாம்மா. அந்த பெண்ணு சொன்னா, நான் போய் இன்னைக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன் உங்க அரசன். ஐயோ இல்லம்மா, காலையில உன்னை கொன்னுருவான், நீ இறக்கிறத நான் பார்க்க முடியுமாம்மா?
நான் நீ உன்னை அனுப்ப மாட்டேன். அந்த பொண்ணு சொன்னா, அப்பா கவலைப்படாதீங்கப்பா, நான் உயிரோட இருக்கேன். இருக்க முடியாதே, அந்த ஆள் விட மாட்டானே, காலையில கொன்னுருவானே உன்னை, காலையில இருக்க விட மாட்டானேம்மா உன்னை. அப்பா நீங்க கவலைப்படாதீங்க, எப்படி இல்லை உங்க தலை தானே விழும், அதை நான் பார்க்க முடியுமா? நான் போகிறத உங்களால் பார்க்க முடியாதுன்னா நீங்கள் போகிறத என்னால் எப்படிப்பா பார்க்க முடியும்? நீங்கள் இருங்கப்பா, என்னை கல்யாணம் பண்ணி கொடுங்க, நான் பார்க்குறேன். அந்த பெண்ணு போயிட்டா. அந்த மந்திரி தன்னுடைய மகளுக்கு என்ன ஆக போதும்னு அப்படியே பயந்துகிட்டு இருக்கார். அன்று இரவு அந்த அரசன் தன்னுடைய புது மணப்பெண்ணை சந்திக்கிற போது இவ சொல்றா, எப்படி காலையில் என்னை நீங்கள் கொன்னுடுவீங்க, கொஞ்சம் நேரம் இருக்கு, அந்த நேரம் மட்டும் ஒரு கதை சொல்லட்டான்னு கேட்கட்டான். ஒரு கதை சொல்லட்டா சார் அப்படின்னு விஜய் சேதுபதி கேட்பார்ல, அது மாதிரி ஒரு கதை சொல்லட்டான்றா. அவனுக்கு டைம் இருக்கு, இவ கழுத்தை வெட்டுறதுக்கு டைம் இருக்கு இன்னும். ஆ சரி சொல்லுன்னா அந்த கதையை சொல்ல ஆரம்பிக்கிறான். அந்த கதையில ஒரு சுவாரஸ்யமான கட்டம் வருகிறது. அந்த கட்டம் வரும்போது அந்த அரசனுக்கே வந்து படபடப்ப, அப்புறம் என்னாச்சு அப்புறம் என்னாச்சு, விடிஞ்சிருச்சு, நீங்க என்னை கொல்ல போறீங்க, இப்ப சொல்ல முடியாது. ஐயோ இல்லை அதை நீ சொல்லிடு, அப்புறம் உன் கழுத்தை வெட்டுற. முடியாது, நான் அவ்வளோ ஏமாந்த ஆளுன்னு நினச்சியா நீ? இந்த கதையோட ட்விஸ்ட் என்னன்னு தெரியணும்னா எனக்கு இன்னும் ஒரு நாள் டைம் கொடு, நாளை இரவு தான் அதை சொல்ல முடியும்ட்டான். ஸோ இவன் என்ன பண்ணா, மரண தண்டனையை ஒரு நாளைக்கு தள்ளி போட்டான். அன்றைக்கு இரவு முதல் கதையினுடைய முடிவை சொல்லிட்டான். அப்ப சொன்னா, இன்னும் ரொம்ப நேரம் இருக்கே, வேணா ரெண்டாவது கதை சொல்லட்டா? ரெண்டாவது கதை சொல்லட்டுமா பாஸ்? ரெண்டாவது கதையை ஆரம்பித்து சொல்ல ஆரம்பித்தாள். அந்த கதையில ஒரு சிக்கலான கட்டம் வருகிற போது வானத்திலிருந்து வெளிச்சம் வந்து விட்டது. ஐயோ இதுக்கப்புறம் சொல்ல முடியாது, நீ என் கழுத்தை வெட்டுறது நான் வெட்ட, அவனுக்கு தாங்கல. இப்படியே ஒரு கதை, ரெண்டு கதை, மூணு கதைன்னு 1001 கதைகளை அவள் சொன்னாள். அதுதான் 1001 அராபிய கதைகள் என்பது இதிலிருந்து வந்ததுதான். அந்த கடைசி நாள் அவளால் அதை நீட்ட முடியவில்லை. இந்த சொல்லி முடிக்க வேண்டிய கட்டம் வந்தது. கதையை சொல்லிட்டா. சொன்னா, நான் முதல் நாளே இறந்திருக்க வேண்டியவ, எங்க அப்பா அழுதாரு, நான் இருந்தாலும் என்னுடைய கதைகளின் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிற காரணத்தினாலே நான் இவ்வளோ 1000 இரவுகளை தாண்டியாச்சு, இனி நான் இறந்தா பரவாயில்ல. அந்த மன்னன் சொன்னான், இவ்வளவு நாள் நீ சொன்ன கதைகளிலிருந்து எனக்கு ஒன்று தெரிந்தது, பெண்களை வெறுத்த நான் ஒரு அடிமுட்டாள் என்பதை எனக்கு நீ புரிய வைத்து விட்டாய். அதனால என்னுடைய எண்ணத்தையும் நான் மாற்றிக்கொள்கிறேன், நீ என்னுடைய மனைவியாக காலம் அனுமதிக்கிற வரை நீ வாழ வேண்டும் என்று சொன்னான். நண்பர்களே, இப்படித்தான் கதைகள் இந்த மண்ணிலிருந்து பிறந்தன. எல்லா மண்ணிலிருந்தும், இது அரேபிய மண்ணிலிருந்து பிறந்தது, நம்முடைய மண்ணுக்கு இதை போல கதைகள் இருக்கும். கடைசியாக நீங்கள் எப்போது கதை சொன்னீர்கள்? இங்க இந்த தாத்தா பாட்டியா இருக்கிறவங்க சொல்லுவாங்க, கட்டாயம் சொல்லுவாங்க. பல பிள்ளைகள் கேட்கறது இல்லை இப்போ. நீ சும்மா ஒரு போனை காமிங்குது.
எனக்கு தெரிந்து இதுதான் முதல் தலைமுறை குழந்தைகள் போனை பார்த்து சாப்பிடுகிற முதல் தலைமுறை குழந்தைகள் இப்போதுதான் பிறந்திருக்கிறார்கள். இதுவரை நம்ம மண்ணில் இல்லை. அதனால யாராவது பேசினா அவனுக்கு பிடிக்கல, நீ நைய நையின்னு பேசாத, நான் போனை பார்க்குறேன்றான். ஆனால் அதையும் மீறி சில தாத்தா பாட்டிகள் கதை சொல்லுவீர்கள். தப்பா எடுத்துக்காதீங்க, அப்பா அம்மாக்கள் பெரும்பாலும் சொல்லுவதாக எனக்கு தெரியவில்லை. ஏதோ ஒன்று ரெண்டு இருக்கலாம், இல்லைன்றார் ஒருத்தர். ஏன்னா பிஸியாக இருக்காங்க, முடியல. அப்பா அம்மா தாத்தா பாட்டி இருந்தா சொல்லுவாங்க, வேற ஊர்ல இருந்தா என்ன செய்வது? ஆசிரியர்கள் பாவம், ஆசிரியர்களை பற்றி பேசவே கூடாது. எங்க இருந்தாலும் கை கூப்பி இரு கை கூப்பி தொழுகிறேன் அவர்கள். உலகத்திலே கஷ்டமான வேலை பேங்க் வேலை. நான் இது மட்டும் நினைச்சிட்டு இருந்தேன், ஏன்னா நான் பேங்க்ல வேலை செய்யறதுனால. இப்போ அந்த எண்ணத்தெல்லாம் மாற்றிக்கிட்டேன். ரொம்ப கஷ்டமான வேலை ஆசிரியர் வேலை செய்வது தான் ஐயா. ஒன்றும் சொல்லக்கூடாது. இந்த பிள்ளைங்களை, இங்கே இருக்கிற பிள்ளைங்களாம் எவ்வளோ சிரிச்சிட்டு இருக்கு. நாமெல்லாம் ஸ்கூலில் படிக்கும் எப்படியா சிரிச்சிட்டு இருந்தோம். எந்த டீச்சரும் கூப்பிட்டு எப்படி வேணால் அடிக்கலாம் எங்களை. சும்மா பொழுது போகாமல குட்டி இருக்கு ஒவ்வொரு டீச்சர் எங்களெல்லாம். எதுக்கு கூட்டினாங்கன்னு கடைசி மட்டும் தெரியாது. அப்புறம் எங்கள் ஸ்கூல் அரசு பள்ளியில் தான் நான் படித்தேன். அந்த ஒரு புளிய மரத்துலேருந்து ஒரு இதை உடச்சிட்டு வர சொல்லுவாங்க. ஏய் போய் உடச்சிட்டு வா, நாம் போய் உடச்சிட்டு வருவோம். எதுக்கு? நம்ம கையில் அடிக்க. ஆட்டுக்குட்டியே அனுப்பிச்சு அறிவாளை கொண்டு வர சொன்ன கதையை நாமே அதை முறிச்சு கொண்டு வருவோம். நீட்டு கையை நீட்டும் போது இந்த ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் இருக்குல்ல, ஒருத்தர் அடிக்க வந்தால் நம்மளை அறியாமல் கையை நீட்டுவோம். நீ கையை இழுத்துக்கிறியா அப்படின்னு இன்னொரு பிள்ளையை கூப்பிட்டு அந்த பிள்ளையை நம்ம கையை பிடிக்க வச்சு, அப்புறம் எல்லா கிளாஸ்லையுமே நமக்கு விரோதிகள் இருப்பாங்க. நல்லா படிக்கிற பிள்ளைகள் என்ற விரோதிகள் எல்லா வகுப்புலையும் இருப்பாங்க. அதெல்லாம் முதல் ரோல உட்காந்து டீச்சர் தும்மினா கூட எழுதிக்கும். ஏய் தும்முறாங்கடா அதெல்லாம் எழுதிக்கூடாதுடா கேட்காது. அந்த பிள்ளையை கூப்பிட்டு நம்ம தலையில குட்ட சொல்லுவாங்க. வாங்கியிருக்கீங்களா நீங்கள் யாராவது? ஏ புரிஞ்சுதா உனக்கு? புரியல டீச்சர். நீங்க வா, உனக்கு புரிஞ்சுதா? அவன் புரிஞ்சுதும்மா. அவன் படிக்கிறதுக்குன்னே கடவுள் அவனை பிறப்பிச்சிருக்கார். அவனுக்கு புரிஞ்சுதே, உனக்கு புரியலையா, நீ குட்டு அவ தலையில. அப்படிலாம் அடி வாங்கியிருக்கோம். எனக்கு கூடுதலா ஒரு துன்பம் என்னன்னா, எங்க அப்பாவும் வாத்தியார். அதனால இப்ப இருக்கிற பிள்ளைகள்லாம் நடக்காது, நடக்கவே நடக்காது. தெரியாம ஒரு டீச்சர் அடிச்சிட்டாங்கன்னு வைங்க, அடிக்க முடியாது, உடனே ஜெயிலுக்கு போயிடுவாங்க பாவம். ஒரு டீச்சர் கையை தூக்கிற உடனே பையன் கையெல்லாம் தூக்காதீங்க, நாளைக்கு சன் நியூஸ்ல வந்துருவீங்கன்றான். உடனே வீட்டுக்கு போய் பையனோட அப்பா அம்மா தாத்தா பாட்டி அடுத்த வீட்டு ஆயா எதிர் வீட்டு ஆடு எல்லாம் ஸ்கூலுக்கு நீதி கேட்கறதுக்காக போறாங்க.
இப்படி இருக்கும்போது ஆசிரியர்கள் கதை சொல்லுவது என்பதை எதிர்பார்க்க முடியுமான்னு எனக்கு தெரியல. அதையும் மீறி சில ஆசிரியர்கள் சொன்னீங்கன்னா இந்த இடத்திலிருந்தே தொழுது வணங்கி கொள்ளுகிறேன். அப்போ வந்து யாரு தான் நம்ம பிள்ளைகளுக்கு கதை சொல்லுகிறார்கள்? தாத்தா பாட்டி பக்கத்தில் இருந்தால் ஒன்று ரெண்டு கதை சொல்லுவாங்க. இவனுக்கே அந்த கதையெல்லாம் பிடிக்கிறது இல்லை. இந்த கதையில் ஒரு சூப்பர்மேன் இல்லை, ஒரு ஸ்பைடர் மேன் இல்லை, இதெல்லாம் ஒரு கதையான்றான். அப்பா அம்மாக்கள் சொல்லுவதில்லை. பள்ளியில் கதைகள் சொல்லுவதற்கான நேரமும் இல்லை, வாய்ப்பும் இல்லை. அப்போ பிள்ளைகளுக்கு யார் கதை சொல்லுவது? நம்முடைய வீடுகளை நீங்கள் யோசித்தால் உங்களுக்கு ஒன்று தெரியும். ஆண்களை விட பெண்கள் தான் அதிகம் கதை சொல்லுவார்கள். கதை விடுறதை நான் சொல்லலை, அதை ஆண்கள் தான் அதிகமாக செய்வாங்க. கதை விடுறது வேற, கதை சொல்றது வேற. கதை சொல்லுவதை பெண்கள் தான். நீங்க கேட்ட எந்த கதையும் உங்கள் வீட்டில் யாரோ ஒரு பெண் தான் அதை சொல்லியிருப்பார். தாயோ பாட்டியோ அத்தையோ சித்தியோ பெரியம்மாவோ தான் அந்த கதையை சொல்லியிருப்பாங்க. நான் சென்னையிலே திருவல்லிக்கேணி என்ற பகுதியில் தான் நாங்கள் வசித்தோம். ஒரு குறுகிய காம்பவுண்டுக்குள்ள 3 வீடு இருக்கும். 3 வீடை சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 80 பார்ட்டி அந்த ஒரு சின்ன இடத்துலயே இருக்கும். இரவானால் பெண்கள் எல்லாரும் அந்த ஒரு 10 வயசுலேருந்து ஒரு 20 வயசு மட்டும் திருமணம் ஆகிற வயது மட்டும் இருக்கிற பெண்கள் எல்லாம் கூடி உட்காந்து பேய் கதை சொல்லுவாங்க. இது நடக்காத காம்பவுண்டே இருக்க முடியாது. இப்போ பிடி சாமின்னு ஒருத்தர் இருந்தார். அவருடைய புத்தகம் இந்த கண்காட்சியில் எங்கேயாவது இருக்கான்னு தெரியல. பேய் பேய் தான் அப்படிலாம் கதை எழுதுவார். இப்போ வர பேய் பட ரேஞ்சில் பார்த்தா அது ரொம்ப சாதாரண, ஆனால் அன்னைக்கு அது ரொம்ப பயங்கரமாக இருக்கும். அந்த கதையை சொல்லும்போது எங்களை மாதிரி சின்ன பிள்ளைங்களை அங்கே சேர்க்க மாட்டாங்க. ஏய் சின்ன பிள்ளைங்கள கேட்டால் ராத்திரி கனவுல பேய் வரும் போ போன்றுவாங்க. ஆனால் விரட்ட விரட்ட தின்பண்டத்தின் மீது ஈக்கள் வந்து உட்காருவது போல அவர்கள் எவ்வளவு விரட்டினாலும் போய் அந்த கதைகளை கேட்டுக்கொண்டே இருப்போம். அப்போ வந்து எங்களுக்கு ஹீரோ யாரு? கமல்ஹாசன், ரஜினிகாந்த் தானே. அப்போ வந்த புது ஹீரோஸ் எங்களுக்கு. ஒரு படம் வந்துடக்கூடாது, ஒரு ஆள் நடுவில் உட்காந்துருச்சு, முதல்ல எடுத்த உடனே வணக்கம்னு ஒரு ஸ்லைடு இது இப்படி ஆரம்பிக்கும் கதை. வணக்கத்திலேருந்து ஆரம்பிச்சு கடைசியில நன்றி ஸ்லைடு மட்டும் கதை சொல்லுகிற பெண்கள் அன்றைக்கு ஒவ்வொரு வீடுகளிலும் இருந்தார்கள். புத்தகங்களில் கதைகளை அதிகம் படிக்கிறவர்களும் எப்போதும் பெண்களாகவே இருந்தார்கள். ஏனென்றால் வாழ்க்கையை அவர்கள் கதைகளின் மூலமாகத்தான் அறிந்து கொண்டார்கள். ஆணுக்கு உலகம் இருந்தது, பெண்ணுக்கான உலகம் வீட்டிலே தான் இருந்தது என்பதால் கதைகளிலிருந்து தான் வாழ்க்கையை அறிந்து கொண்டார்கள். இப்படி வந்த நம்முடைய பயணத்தில் கதை கேட்பது கிட்டத்தட்ட நின்று போயிருக்கிற ஒரு காலகட்டத்தில் தான் நாம் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறோம். எவ்வளவு பெரிய இழப்பில்லை அது. கதை சொல்லுதல் என்பது வாழ்க்கையை எப்படி புதிது புதிதாக புதிது புதிதாக மாற்றுகிறது.